Hi guys, இன்றைக்கி பெட்டு தொங்க விடுறதுக்கு எப்படி டொயின் கட்டுறது அப்படிங்கிற பற்றி தான். டொயின் கட்டும்போது ரெண்டு கலரில் வாங்கிக்கோங்க. ஏன்னா சிக்கல் விழுந்துருச்சுன்னா நம்மளால் கண்டுபிடிக்க முடியாது. அதாவது நீங்கள் ஒரே கலரில் போட்டிங்கன்னா கண்டிப்பாக சிக்கல் வந்துடும். சிக்கல் வந்துருச்சுன்னா உங்களால் கண்டுபிடிக்க முடியாது. அதனால் ரெண்டு கலராக எடுத்துக்கோங்க. இந்த எட்ஜுக்கு வந்தோடனே இந்த எட்ஜில் வச்சு ஒரு கட் பண்ணிடணும். இது பெட்டை வச்சோடனே கரெக்டாக இந்த அளவு உங்களுக்கு பார்த்தா தெரியும்னு நினைக்கிறேன். கரெக்டாக டொயின் எடுத்து இந்த அளவுக்கு கட் பண்ணி இதை இந்த அளவுக்கு வச்சு இவ்வளோ கேப் விட்டு கரெக்டாக கட் பண்ணிடுங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா ஒரு எட்ஜில் கரெக்டாக ஒரு லைட்டாக ஒரு முடி மாதிரி ஒன்று போட்டுக்கோங்க. அதாவது ஒரு முடிச்சு ஒன்று போட்டுக்கோங்க. முடிச்சு போட்டதுக்கப்புறம் இங்கே பாருங்கள், நல்லா பார்த்துக்கோங்க. ஒரே ஒரு சுற்று ஒரு லாக்கு, ஒரு சுற்று ஒரு லாக்கு, அவ்வளோதான். இது பக்கமும் அதே மாதிரி ஒரே ஒரு சுற்று ஒரு லாக்கு. ஃபுல் வீடியோ எக்ஸ்பிளைன் பண்ண முடியல ஒரு நிமிஷத்தில். ஸோ ஃபுல் வீடியோ பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், போய் செக் பண்ணி பாருங்கள்.